வேதத்திலே நமக்கு தெரியும், மோசே மோசேயுடைய தாய், அவளை குறித்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். முக்கியமான காரியம் என்னன்னா, எல்லா பெண்களும் ஒரு சட்டம் வந்த பொழுது மோசேயின் மோசைய குழந்தை என்ன செஞ்சிடணும், பிறந்த ஆண் குழந்தைய நதியில கொண்டு போய் போட்டுறணுங்கிற சட்டம் வந்த பொழுது எல்லா பெண்களும் குழந்தை எடுத்துட்டு போய் என்ன செஞ்சிட்டாங்க, கொஞ்சம் அழுவாங்க, அப்புறம் தூக்கி நதியில போட்டாங்க. அங்க இருக்கிற அவ்வளவு முதலைகளும் பிள்ளைங்களை விழுங்கிருச்சு. ஆனா அதே வேளையில மோசேயின் தாய் மட்டும் அந்த குழந்தை அழகுள்ளவள் என்று காண்கிறாள். யூத குழந்தைகளே அழகுதான். இஸ்ரேல் தேசத்துல போய் பார்த்தா யூதர்களை பார்த்தா அவ்வளோ அழகுதான். ஆனா எல்லா பிள்ளைகளுமே அழகுதான். ஆனா இவள் ஏன் அழகுள்ளவள் என்று கண்டாள் என்றா அவளுக்கு தெரியும், எங்களை இந்த எகிப்து தேசத்திலிருந்து ரட்சிக்க போகிற குழந்தை இவன்தான், என் முகத்துல ஒரு ஒளி இருக்கிறது என்பதை கண்டு இந்த அழிப்பதற்காக வந்த அந்த ஏ அந்த பார்வோனின் ஆவியோடு கூட இவள் யுத்தம் பண்ண விரும்பினாள். மோசே இந்த உலகத்துல வந்து அவர் இரட்சகனாய் பிறந்த உடனேயே கர்த்தருக்கு எப்படி ஒரு நோக்கம் இருந்துச்சோ அதே போல சாத்தானுக்கு ஒரு நோக்கம் வந்துச்சு. அதை தான் பார்வோன் மூலமா அவன் செயல்படுத்த நினைத்தான். ஆனால் இந்த தாய் அழகுள்ளவள் என்று கண்டு மூன்று மாதம் ஒளித்து வைத்தாள். ஒளிச்சு வச்சது மாத்திரமல்ல, மூன்று மாதத்துக்கு மேல என்ன செய்ய முடியல, ஒளிச்சு வைக்க முடியல. இன்னைக்கு காலகட்டத்துல சொல்ல போனோம்னா நம்முடைய பிள்ளைங்களை எத்தனை வயசு வரைக்கும் ஒளிச்சு வைக்க முடியுது? கீழ்ப்படிய கீழ்ப்படிவாங்க மூணு வயசு வரைக்கும் கீழ்ப்படிவாங்களா? ஸ்கூலுக்கு போன உடனே அதுக்கு பேசுற பேச்சு என்ன பேச்சு இல்லை, எவ்வளோ பிரச்சனை. ஐயோ பிள்ளைங்களை அடக்க முடியல, பிள்ளைங்களை அமைதியா இருக்க முடியலான்னு வைக்க முடியல. ஆனா இவள் மூன்று மாதம் ஒளித்து வைத்தாள். அதுக்கு பிறகு ஒளித்து வைக்க முடியாதுங்கிற கட்டம் வந்த பொழுது பார்வோனுக்கு இரையாகி விடக்கூடாது, இந்த நதியில இருக்கிற முதலைகளுக்கு இரையாகி விடக்கூடாது என்பதை அறிந்து அவள் ஒரு நாணல் பெட்டி எடுத்து அதில் கீழ் பூசி அதை அப்படியே நதியில போட்டு விட்டாள். எல்லா பெண்களும் அப்படியே தூக்கி போட்டாங்க. ஆனால் இவள் அழகான நாணல் பெட்டியில வைத்து கீழ் பூசி போட்டாள். உண்மையிலே அந்த நாணல் பெட்டி எதற்கு அடையாளம் தெரியுமா? நாணல் ஸ்மெல்லுக்கு முதலைகள் கிட்ட வராதான். புரியுதா? அப்ப அவளுக்கு எவ்வளவு ஞானம் பாருங்க. இந்த உலகத்தில் இருக்கிற சாத்தான் நம்முடைய பிள்ளைங்களை நதியாகி அந்த உலகத்துக்குள்ள அனுப்பிதான் ஆகணும். படிப்புக்கு, காலேஜுக்கு போறதுக்கு, வேலைக்கு போறதுக்கு அனுப்பித்தான் ஆகணும். ஆனால் அந்த நாணல் பெட்டிக்குள்ள வைக்கணும். இயேசுவாகிய அந்த பேழைக்குள்ள வைத்து அனுப்ப வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. இயேசுவால மூடப்பட்டிருக்கும் பொழுது எந்த சாத்தானும் பிள்ளைகளை தொட முடியாது. ஆமென். அது மாத்திரமல்ல, உள்ள கீழ் பூசி வைத்தால், கீழ் எதற்கு? அந்த நதியில இருக்கிற தண்ணி எங்க வந்துடக்கூடாது, இந்த கூடைக்குள்ள வந்துடக்கூடாது. உலக ஆசாபாசங்கள், நதியில் இருக்கிற அந்த சிற்றின்பங்கள் பிள்ளைகளுக்குள் வந்து விடக்கூடாதே என்பதற்காக அவள் கீழ் பூசினாள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இயேசுவின் ரத்தத்தை தினமும் நீங்க தெளித்து தெளித்து ஜெபிக்க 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 இந்த உலக ஆசா பாசங்கள் உங்களுடைய பிள்ளைகளை தொடவே முடியாது. ஆமே. ஆனா சத்துரு என்னவோ போராடி கொண்டேதான் இருப்பான். ஆனால் ஜெபிக்கிற ஒரு தாய் தன்னுடைய குடும்பத்தை பாதுகாக்க முடியும். இதுல நீங்க பிள்ளைங்களுக்கு சாப்பாடு செய்யறதும் ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறதும் அவங்கள அலங்கரிக்கிறதுக்குமே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இந்த ஜெபமாகிய அந்த நேரத்தை நீங்க மிஸ் பண்ணவே கூடாது. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நியாயாதிபதிகள் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிப்போமா? பதினேழாம் வசனம்.
கிளையோத் மனுஷர் யோர்தானுக்கு அக்கறையிலே இருந்து விட்டார்கள். தான் மனுஷர் கப்பல்களில் தங்கியிருந்ததென்ன? ஆசேர் மனுஷர் கடற்கரையிலே தங்கி தங்கள் குடாக்களில் தாபரித்தார்கள். செபுலோனும் நப்தலியும்.
போதும் போதும் போதும். கீலேயாத் மனுஷர் யோர்தானுக்கு அக்கறையில் இருந்து விட்டார்கள். கீலேயாத் மனுஷருக்கு அழைப்பு கேட்கிறது, ஆனா அவங்க எங்க இருந்துட்டாங்க? யோர்தானுக்கு அக்கறையில் இருந்துட்டாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும், எண்ணாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துல மோசே எல்லாருக்கும் நீங்க புறப்பட்டு போக வேண்டும், கானான் தேசத்தை சுதந்திரிக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது, கீலேயாத் தேசத்துல வந்த பொழுது ரூபன் கோத்திரமும் மனாசே கோத்திரமும் காத் கோத்திரமும் என்ன சொல்லிட்டாங்க? நாங்க இங்கேயே இருந்துடுறோம், இங்கேயே நல்லா இருக்குது, ஆகவே இங்கே இருந்துடுறோம்னு இருந்துட்டாங்க. இவர்கள் தான் கீலேயாத் மனுஷர். அப்ப இந்த கீலேயாத் மனுஷர் யோர்தானுக்கு அப்புறத்துல இருக்கிறாங்க. யோர்தானுக்கு இப்புறத்துல தான் இஸ்ரவேல் ஜனங்கள் இருக்கிறாங்க. இங்கதான் யுத்தம் வருகிறது. இந்த யுத்தத்தின் செய்தி அழைப்பு அவர்களுக்கும் கொடுக்கப்படுகிறது. ஆனா அவங்க என்ன செஞ்சிட்டாங்க? அப்புறத்திலே இருந்து விட்டார்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, யோர்தான் என்றாலே எதற்கு அடையாளம்? பாடுகளுக்கு அடையாளம், உபத்திரவங்களுக்கு அடையாளம், பிரச்சனைகளுக்கு அடையாளம். அவர்கள் நினைச்சாங்க, நாங்க எப்படி இந்த யோர்தானை கடந்து போக முடியும், இவ்வளோ பிரச்சனை, யோர்தான் புரண்டு ஓடுகிறதே, யோர்தானை எப்படி நாங்கள் தாண்டி அந்த அங்க அந்த அக்கறைக்கு போக, அந்த பக்கத்துக்கு போய் யுத்தத்துக்கு போக முடியும் என்று அவர்கள் நினைத்து அப்புறத்திலே என்ன செஞ்சிட்டாங்க? இருந்துட்டாங்க. அன்பானது என்னுடைய பிள்ளைகளே, அவர்களுக்கு தெரியும், ஏற்கனவே ஒரு முறை ஆண்டவர் இந்த யோர்தானை பிளந்திருக்கிறார். ஆமே, ஹல்லேலூயா. அன்றைக்கு யோர்தானை பிளந்த ஆண்டவருக்கு இன்றைக்கு பிளக்க முடியாதா? வல்லமை இல்லையா? எல்லாம் தெரியும். ஆனால் அந்த உபத்திரவங்களை பார்த்து அமைதியாயிருந்து விட்டார்கள். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில கூட உபத்திரவங்கள், பிரச்சனைகள், பாடுகள் உங்களை ஆண்டவரோடு நெருங்க விடுறதில்ல. ஒரே பிரச்சனை. சில சமயங்கள்ல அநேகர் சொல்லுவாங்க, எப்பொழுதெல்லாம் ஆண்டவரோடு நெருங்கி வாழ்றோமோ அப்பெல்லாம் பிரச்சனை என்ன செய்யுது? அதிகரிக்குது, ரொம்ப அதிகமாகுது. ரொம்ப ரெண்டு மணி நேரம் ஜெபம் பண்ணிட்டேன்னா அன்னைக்குதான் பிரச்சனை.
ஒரு நாள் உபவாசம் பண்ணிட்டேன்னா அன்னைக்கு தான் பிரச்சனை. சாத்தானுக்கு தெரியும், பிரச்சனையை கண்டா அப்படியே ஒதுங்கிருவன் தெரிஞ்சுதான் அவன் பிரச்சனைகளை கொண்டு வருகிறான். யோர்தான் பிரவாகித்து ஓடும்படி செய்கிறான். ஆனால் உங்களுக்கு தெரியுமே, ஏற்கனவே ஆண்டவர் எனக்கு அற்புதங்களை செய்திருக்கிறாரே. ஹல்லேலூயா. உங்களுக்கு தெரியுமே, உங்க வாழ்க்கையில போன வருஷம் இருந்த பிரச்சனை இந்த வருஷம் இருக்குதா? இல்லையே. போன மாதம் இருந்த பிரச்சனை இன்னைக்கு இருக்குதா? ஏன் நேற்று இருந்த பிரச்சனை இன்னைக்கு இருக்குதா? இல்லையே. ஹல்லேலூயா. கர்த்தர் பிரச்சனைகளை மாற்றுகிறவர். ஆமென். சூழ்நிலைகளை மாற்றுகிறவர் நம்முடைய ஆண்டவர். ஆனால் சூழ்நிலைகளையும் பிரச்சனைகளையும் பாடுகளையும் சாக்கு போக்கு சொல்லிவிட்டு நீங்க உட்கார்ந்திருந்தா, ஜெபிக்காமல் இருந்தால், ஆண்டவரை நோக்கி ஆசையாய் தொடராமல் இருந்தால், கர்த்தர் அழைத்த நோக்கத்தை நீங்கள் விட்டுவிட்டால் ஒண்ணுமே நடக்காது.